உலகத்தையும் படைத்து ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டும். சாந்தி மார்க்கம் ஏந்தி வந்த சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சர்தாரே ஆலம் எங்கள் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய கிளையாளர்கள், உத்தம சஹாபாக்கள், தாபியான்கள், தபா தாபியான்கள், இமாம்கள், அவுலியாக்கள், ஷேக்மார்கள் இறுதி நாள் வரைக்கும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது நல்லன்பு கொண்டு அன்னவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய உண்மையான முஃமின்கள், முஸ்லிம்கள் அனைவர் மீதும் இறைவா நீயே சலவாத் என்னும் கருணையையும் சலாம் என்னும் ஈடேற்றத்தையும் என்றென்றும் சொரிந்தருள்வாயாக. புனிதமான ஜும்ஆவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு நமக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்ல உபதேசம் வசியத்தாக கூறிக்கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனித சமுதாயத்துக்கு தந்திருக்கக்கூடிய நிஅமத்துக்கள் பல கோடி. அந்த நிஅமத்துக்கள் அத்தனையையும் நமக்கு தந்திருந்தாலும் கூட இந்த மனிதனை புனிதனாக்குவதற்காக, இந்த மனிதர்களை நல்வழிப்படுத்துவதற்காக, சுவர்க்கத்தின் பால் இந்த மனிதன் செல்ல வேண்டும் என்பதற்காக, நரகத்தினுடைய படுகொலியிலே விழுந்து விடாமல் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நம் மீது கொண்டிருக்கின்ற அன்பின் காரணத்தினால் நமக்கு ஒரு புனிதமான மாதத்தை இறைவன் அருளியிருக்கிறான். அந்த மாதத்தினுடைய இறுதி பகுதியிலே, கடைசி பகுதியிலே இப்பொழுது நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா தந்த அந்த புனிதமான மாதமான ரமலானுடைய மாதம் இன்னும் ஒரு தினம் அல்லது இரண்டு தினங்களிலே நம்மை விட்டும் பிரிவதற்காக வேண்டி காத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்திலே நாம் செய்தது என்ன? நாம் செய்த வணக்க வழிபாடுகள் என்ன? அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்ற இந்த மாதத்தை, நமக்காக தந்த இந்த மாதத்தை நாம் சரியான முறையிலே பயன்படுத்தினோமா?
சரியான முறையிலே அந்த ரமலானிலே நாங்கள் நடந்து கொண்டோமா என்பதை ஒவ்வொருவரும் உள்ளத்திலே கையை வைத்து, நெஞ்சிலே கையை வைத்து கேட்டு பார்த்தால் தங்களுடைய ஆத்மாக்கள் தாங்களுக்கே பதில் சொல்லக்கூடிய ஒரு நிலை நமக்கு ஏற்பட்டுவிடும். இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தை நமக்கு அருளியனுடைய நோக்கம் நாம் தக்வாதாரிகளாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி லஅல்லக்கும் தத்தகூன் என்கிறான். இந்த ரமலானை கொண்டு நீங்கள் தக்வாதாரிகளாக ஆக வேண்டும், சாலிஹீன்களாக மாற வேண்டும். இதுவரை காலமும் நாம் எப்படியெல்லாம் இருந்தோமோ அந்த பாவச் செயல்களை எல்லாம் இந்த ரமலானிலே விட்டுவிட்டு இறைவனுக்காக வேண்டிய எங்களுடைய வாழ்நாளை இந்த ரமலானிலே அர்ப்பணித்து அதற்கான பயிற்சியை எடுத்துவிட்டு இப்பொழுது அந்த ரமலானை விட்டு நாங்கள் பிரிய போகின்ற ஒரு நிலை. இந்த ரமலானுக்கு பின்னாலும் திரும்பவும் ஆரம்பத்தில் செய்த பாவங்களை நாங்கள் செய்வதா, அல்லது இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாங்கள் வழிபட்டதை போல ரமலானிலே எப்படி நாங்கள் நடந்து கொண்டோமோ அதே போன்று நாங்கள் நன்மையான முறையிலே நல்ல முறையிலே முத்தகைங்களாகவே இருக்கிறோமா என்பதை தான் நாங்கள் கவனிக்க வேண்டியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடியார்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து அடியார்களை எல்லாம் புனிதமானவர்களாக மாற்றி திரும்பவும் அந்த பாவத்திலே நாங்கள் ரமலானுக்கு பின்னால் ஈடுபடுவோம் என்று சொன்னால் நிச்சயமாக இறைவன் ஹக்க சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாங்கள் மாறு செய்தவர்களாகவும் இறைவனுடைய ஆசைக்கு நாங்கள் மாற்றமாக நடந்து கொண்டவர்களாகவும் தான் மாறிவிடுவோம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், ரமலான் நம்மை விட்டு பிரிகிறது என்றால், ரமலான் இந்த உம்மத்தை விட்டு பிரிந்து செல்கிறது என்று சொன்னால் அது இந்த மனிதர்களுக்கு, இந்த உம்மத்துகளுக்கு பெரும் கொண்ட ஒரு முசீபத்தாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த ரமலானுடைய சிறப்பை, அந்தஸ்தை, மகத்துவத்தை, கண்ணியத்தை இந்த சமூகத்தினர்கள், என்னுடைய உம்மத்தினர்கள் சரியான முறையிலே அறிந்து கொண்டார்களே ஆனால் இந்த உம்மத்து நினைக்குமாம், காலம் பூராவும் ரமலானாகவே இருந்திருக்க கூடாதா, என்னுடைய வாழ்நாள் முழுக்கவுமே ரமலானாகவே இருந்திருக்க கூடாதா என்று நினைக்கின்ற அளவுக்கு இதனுடைய சிறப்புகள், மகத்துவங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றன என்பதையும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். உண்மையும் அதுதான்.
ரமலானிலே நமக்கு கிடைத்த பாக்கியங்கள், ரமலானிலே நமக்கு கிடைத்த நன்மைகள் இனி மறுபடியும் நமக்கு அடுத்த மாதத்தில் கிடைக்கவா போகின்றது? ஒரு சுன்னத்தை செய்தால் பர்லுடைய நன்மை ரமலானை தவிர உள்ள மாதத்தில் நமக்கு கிடைக்கவா போகிறது? ஒரு பரலை செஞ்சால் 70 பரலுடைய நன்மை ரமலான் அல்லாத காலத்தில் திரும்பவும் நமக்கு கிடைக்கவா போகிறது? அழகான முறையிலே இரவிலே நாங்கள் நின்று வழங்கினோம் தராவேகுடைய தொழுகை திரும்பவும் நமக்கு கிடைக்கவா போகின்றது? இதுவெல்லாம் ரமலானுக்கென்று மாத்திரமே சொந்தமான நன்மைகள், ரமலானுக்கென்று மாத்திரமே நமக்கு அளிக்கப்பட்டவைகள். நாம் அடுத்த வருடம் இருப்போமா இல்லையா என்பது கூட நமக்கு தெரியாது. சென்ற வருடம் நம்மிடம் இருந்தவர்கள் எல்லாம் இந்த வருடத்தினுடைய ரமலானை பெற்றுக்கொள்ள முடியாமல், ரமலானை அடைந்து கொள்ள முடியாமல் நம்மை விட்டும் பிரிந்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் எண்ணுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எம்மோடு இருந்தவர்கள் தான், ஆனால் இந்த ரமலானிலே அவர்கள் இல்லை, அவர்களுக்கு இந்த ரமலான் கிடைக்கவில்லை. இதுபோலதான் நம்முடைய நிலையும் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமலானிலே நாங்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானுடைய நோன்பை நோற்றுக் கொண்டு இருக்கிறோம். இறுதி நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த ரமலானிலே சரியான முறையிலே பயன்படுத்தினோமா? திரும்பவும் எமக்கு ஒரு ரமலான் கிடைக்குமா என்பதை கூட நாங்கள் அறிய மாட்டோம். திரும்ப ஒரு தராவீஹ் தொழுகை நமக்கு கிடைக்குமா? திரும்பவும் இந்த ரமலானிலே சுன்னத்தான கர்மங்களை அதிக அதிகம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குமா? திரும்பவும் இந்த பர்லுடைய நன்மைக்கு 70 பர்லுகள் கிடைக்குமா? சதக்காக்கள் கொடுக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா? தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்குமா? குர்ஆனை அதிக அதிகம் ஓதக்கூடிய அந்த வல்லமை பாக்கியம் நமக்கு இந்த ரமலானிலே கிடைக்குமா? எதையும் எண்ணி பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு ஒரு மௌத்து இருக்கிறது. அந்த மௌத்து வந்துவிட்டால் அடுத்த ரமலானுக்கு நாங்கள் இருப்போமா இல்லையா என்பது கூட நமக்கு தெரியாது. இதுவரையிலும் நாங்கள் செய்யாமல் எந்தெந்த அமல்களை எல்லாம் விட்டுவிட்டோமோ, அல்லாஹ் அருளிய அல் குர்ஆன் வேதத்தை இந்த ரமலானிலே அதிகம் ஓத வேண்டும் என்று சொன்ன நேரத்தில் அதை இந்த காதால் கேட்டு அடுத்த காதால் விடக்கூடியவர்களாக நாம் இருந்திருக்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த மாதத்திலே நீங்கள் பாவங்களை மன்னிப்பு தேடுங்கள், என்னிடத்திலே மன்னிப்பு கோருங்கள். நாங்களோ இதுவரைக்கும் அந்த பாவத்தை பற்றி எண்ணிக்கூட பார்க்காமல் ரமலானை முடிகின்ற தருவாய்க்கு வந்திருக்கிறோம்.
அல்லாஹ்விடத்திலே ரஹ்மத்தை கேட்க சொன்னோம், மக்ஃபிரத்தை கேட்க சொன்னான், இத்தகும் மினன்னார் நரகத்திலிருந்து விடுதலையை கேட்க சொன்னான், சுவர்க்கத்தை கேளுங்கள், எல்லாம் நான் தருகிறேன், நான் தருகிறேன், நான் தருகிறேன் என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்ற பொழுது எல்லாம் அவனுடைய சொல்லை நாங்கள் மதிக்காமல், அந்த சொல்லை நாங்கள் கேட்காமல் இதுவரையிலும் நாங்கள் இருந்திருந்தால் இன்னும் ஓரிரு தினங்கள் தான், இன்னும் ஓரிரு தினங்கள் தான். இதற்கு பின்னால் இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அல்லாஹு ஆலம். இன்னும் ஓரிரு தினங்கள், அதற்குள் நாங்கள் செய்து கொள்வோம். அல் குர்ஆனை முடியுமான அளவு இதற்குள் நாங்கள் செய்து கொள்வோம், மோதிக்கொள்வோம். ஜகாத்துக்களை, தான தர்மங்களை, சதக்காக்களை கொடுப்பதற்கு இதுவரையிலும் நான் எதுவுமே கொடுக்கவில்லை, யாருக்கும் உதவி செய்ததில்லை. என்னுடைய சொத்தை செல்வங்களை எல்லாம் எனக்குள்ளேயே முடக்கி வைத்துக் கொண்டு இருந்தேன் என்கின்ற நிலையிலே இருக்கின்றவர்கள் இன்னும் ஒரு இரு தினங்கள் தான், அதற்குள் கொடுத்துக் கொண்டால்தான். இதே போன்றுதான் ஒவ்வொரு அமல்களையும் நினைத்து பாருங்கள். இதுவரையிலுமே நான் செய்யாத அந்த அமல்கள், இதுவரையிலுமே நான் ஈடுபடாத அந்த அமல்கள் இந்த ரமலானிலே நான் செய்யவில்லை என்று வருகின்ற பொழுது அவைகளை எண்ணி பார்த்து இன்னும் இந்த தினங்கள் ஓரிரு தினங்களுக்குள் நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையிலே சொன்னார்கள், இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த அடியார்களின் மீது வைத்திருக்கின்ற அன்பு, அடியார்களின் மீது ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு தாய் வைத்திருக்கக்கூடிய அன்பை விட, ஒரு பிள்ளையின் மீது ஒரு தாய் வைத்திருக்கக்கூடிய அன்பை விட 70 மடங்கு அன்பை அல்லாஹ் அதிகமாக வைத்திருக்கிறானா. ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவே எங்களின் மீது இத்தனை அன்பை பாசத்தை பொழிகின்ற நேரத்தில் அதை உதாசீனம் செய்யக்கூடியவர்களாக நாங்கள் ஆகிவிடக் கூடாது. நாங்கள் செய்த நன்மைகள், நாங்கள் செய்த அத்தனை கர்மங்களும் அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், அதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் ரொம்பவும் பாசமானவன், அதனால் தான் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நரகத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை தந்து சுவர்க்கத்தின் பக்கம் அழைத்துக் கொண்டு இருக்கின்ற இறைவன் அந்த ரமலானிலே கூட நீங்கள் நோற்ற நோன்புகளிலே கூட ஏதாவது சின்ன சின்ன தப்புகள், தவறுகள், குறைகள் இருந்திருந்தால் அவைகளையும் போக்குவதற்குரிய ஒரு வழிமுறையை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு காட்டித் தருகிறார்கள்.
நீங்கள் செய்கின்ற ரமலானிலே செய்த நன்மையான காரியங்கள் தான் என்றாலும் அந்த நன்மையான காரியங்களில் கூட சில வேளை தவறுகள் ஏற்படலாம். அந்த தவறுகளுக்குரிய பரிகாரத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். தொழுகை முடிந்ததும் தொழுதற்கு பின்னால் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம் என்று சொல்கிறோம். செய்தது நல்லமல், செய்தது வணக்கம், அல்லாஹ்வை தொழுகிறோம். அப்படி தொழுதாலும் கூட அதற்கு பிறகும் அஸ்தக்ஃபிருல்லாஹல் அஸீம், அல்லாஹ்விடத்திலே நாங்கள் இஸ்திக்ஃபார் செய்கிறோம். ஏன்? செய்தது பாவம் என்றா? செய்தது பாவம் கிடையாது. செய்தது நன்மையாக இருந்தாலும் கூட அதற்குள் ஏற்படுகின்ற தவறுகள், அதற்குள் ஏற்படுகின்ற குறைகள், இவைகளை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டி நாம் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்கிறோமே. அதே போன்றுதான் புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நாங்கள் பிடித்த நோன்பு அல்லாஹ்விடத்திலே முழுமையான முறையிலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஓதிய குர்ஆனுடைய சவாபுகள், நாங்கள் கொடுத்த தான தர்மங்கள், ரமலானிலே நாங்கள் செய்த அத்தனை நல்லமல்களும் அத்தனை வணக்க வழிபாடுகளும் இறைவனிடத்திலே குறையின்றி போய் சேர வேண்டும் என்று சொன்னால், அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு வழிமுறையை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ரமலானன் முஅல்லகும் பைனஸ் ஸமாஇ வல் அர்த் லா யுத்பஉ இல்லா பிஸகாத்தில் ஃபித்ர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்கிறார்கள், இந்த ரமலான் வானத்தில போய் கொழுவப்பட்டதாக தொங்கியதாக இருந்து கொண்டிருக்கும். நீங்கள் நோற்ற நோன்புகள், செய்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் வானத்துக்கு மத்தியிலே அது தொங்கிக் கொண்டு இருக்கும். அல்லாஹ்விடத்திலே போய் சேராமல் அப்படியே தங்கிக் கொண்டு இருக்கும். எப்ப இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் போய் சேரும் என்றால், அது குறையின்றி இறைவனிடத்திலே பார்வைக்கு செல்லும் என்றால், நீங்கள் ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கின்ற பொழுதுதான் இறைவனுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவிடத்திலே அவைகள் குறையின்றி போய் சேரும் என்ற கருத்தை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லிக் காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கப்படுவதனுடைய நோக்கம், ஜக்காத்துல் ஃபித்ருடைய கொடுக்கப்படுவதனுடைய நோக்கம் இரண்டு நோக்கங்களை கொண்டதாக இருக்கும். ஒன்று, துஹ்ரத்துல் லிஸ்ஸாயிம், நோன்பாளியை சுத்தப்படுத்துறது, நோன்பாளிகளை அசுத்தத்திலிருந்து சுத்தப்படுத்துறது. நோன்பிலே ஏற்பட்ட சிறு சிறு குறைகளை கொண்டு அசுத்தம் அடைந்து இருந்தால், அந்த ரமலானிலே ஏற்பட்ட சிறு சிறு குறைகளை கொண்டு நோன்பாளிகளுடைய நோன்பு வீணாக போகக்கூடிய ஒரு நிலை இருந்தால், அவைகளை விட்டு மனிதர்களை சுத்தப்படுத்துவது ஒரு நோக்கமாக இருக்கும். நோன்பு பிடித்து இருப்போம், அந்த நோன்பு பிடிச்சுக்கிட்டே பிறர்களுடைய குறைகளை பேசி இருப்போம்.
சூஃபியாக்களுடைய பார்வையில் அப்படி பேசினால் அவனுடைய நோன்பே பாத்தில் என்று சொல்வார்கள். ஆனால் சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் செய்கின்ற இந்த சில சில சிறு சிறு பிழைகளின் காரணத்தினால் அந்த ரமலானிலே செய்த அமல்களுக்கு நோன்புக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இப்படி பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது இவைகளை குறைகளை நீக்குவதற்காக வேண்டி ஜக்காத்துல் ஃபித்ர். பொய் சொல்லுகிறோம், சாதாரணமாக சர்வசாதாரணமாக அந்த பொய்களை நாங்கள் சொல்லுகிறோம். அப்படி பொய் சொல்லுகின்ற பொழுது எங்களை அறியாமலேயே அது ஏற்பட்டு இருந்தாலும் கூட, அல்லது தெரிந்துதான் நாங்கள் பொய் சொன்னோம் என்றா இருந்தாலும் கூட, அது அந்த நோன்புக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அந்த பாதிப்பை அடைப்பதற்காக வேண்டி, அவைகளை மூடுவதற்காக வேண்டி நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், ஜக்காத்துல் ஃபித்ரை நீங்கள் கொடுங்கள், ஏழை எளியவர்களுக்கு உணவை நீங்கள் கொடுங்கள் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முதல் காரணமாக சொல்லித் தருகிறார்கள். அதே போன்றுதான் ஏழை எளியவர்களுக்கு இது உணவாகவும் ஏற்பட்டுவிடும். துத்இமுல் லில் மசாகீன், இது வந்து சாப்பாடாக பெருநாளுடைய தினத்திலே யாருமே பசியிலே பட்டினியிலே இருந்துவிடக் கூடாது என்பதற்காக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு உணவாக நீங்கள் கொடுக்கின்ற பொழுது அவர்களும் அன்றைய தினத்திலே சாப்பிட்டு ரொம்பவும் சந்தோஷமானவர்களாக இருப்பார்கள் என்பதற்காக வேண்டியும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நீங்கள் கொடுங்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். வக்கீ இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுவார்கள், ஜக்காத்துல் ஃபித்ர் லிஷஹ்ரி ரமலான கஸஜதத்தி ஸஹ்வி லிஸ்ஸலா தஜ்புரு நுக்ஸான ஸௌமி கமா தஜ்புரு சுஜூத நுக்ஸான ஸலா. வக்கீ இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், இந்த ஜகாத்துல் ஃபித்ர் என்பது சொல்வது தொழுகையிலே ஏதாவது ஒன்றை மறந்து விட்டால், செய்ய வேண்டிய கடமைகளிலே ஏதாவது பொடுப்போக்காக விட்டுவிட்டால் அதற்காக வேண்டி சஜதா சஹுவை செய்து அந்த இடைவெளியை நிரப்பி விடுவார்கள். அப்படி செய்தால்தான் அந்த தொழுகையே கூடும். அதே போன்றுதான் ரமலானிலே நாங்கள் செய்த குறைகள், ரமலானிலே எங்களால் ஏற்பட்ட தவறுகள், எங்களால் ஏற்பட்ட சிறு சிறு பாவங்களை எல்லாம் ஜபரு செய்வதற்காக வேண்டி, அவைகளை நிரப்புவதற்காக வேண்டி இந்த ஜகாத்துல் ஃபித்ரை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஜகாத்துல் ஃபித்ர் எதை கொண்டு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகின்ற பொழுது, நாட்டு நடப்பிலே எந்த உணவு பொதுவாக மக்களால் பயன்படுத்தப்படுகிறதோ அதை கொண்டுதான் கொடுக்கப்பட வேண்டும் என்பதையும் இமாம்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஏனென்றால் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ஜக்காத்துல் ஃபித்ராக அவர்களுடைய நாட்டுக்கு கொடுக்கின்ற பொழுது கோதுமையை கொடுத்திருக்கிறார்கள், ஈத்தங்கனைகளை கொடுத்திருக்கிறார்கள். இது போன்று அந்த நாட்டுக்கு தகுந்தவாறு உள்ள உணவுகளை தான் கொடுத்திருக்கிறார்கள். அதை மையமாக வைத்து இமாம்கள் சொல்கிறார்கள், உங்களுடைய நாட்டிலே பிரதானமாக எந்த உணவை நீங்கள் சாப்பிடுகிறீர்களோ அந்த உணவையே நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி காட்டுகிறார்கள். நம்ம நாட்டில் அரிசி தான் அதிகமாக சாப்பிடப்படக்கூடியது. அந்த அரிசியை நாங்கள் கொடுப்பதுதான் ஜக்காத்துல் ஃபித்ரிலே மிகவும் ஏற்றமானதொன்று. அந்த அரிசினுடைய அளவுக்கு நாங்கள் பணத்தை கொடுக்கலாமா என்று கேட்டால் இமாம்கள் சொல்கிறார்கள், பணத்தை கொடுக்க முடியாது, பணத்தை கொடுக்க முடியாது, நீங்கள் அதை உணவாகவே தான் கொடுக்க வேண்டும் என்பதையும் தீர்ப்பாக சொல்லிவிடுகிறார்கள். அதை கொடுப்பதனுடைய நேரத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லுகிறார்கள், ரமலானுடைய மாதத்திலே கொடுக்கலாம், அதுல பிரச்சனை கிடையாது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூட ரமலானுக்கு 2 நாட்களுக்கு முன்பதாகவே தான், ரமலானுக்கு 2 நாட்களுக்கு முன்பதாகவே இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. என்றாலும் இமாம்கள் நமக்கு அதற்குரிய சிறந்த நேரத்தை, சரியான நேரத்தை சொல்லித் தருகின்ற பொழுது சொல்லுகிறார்கள், ஜக்காத்துல் ஃபித்ரை நீங்கள் பெருநாள் நாளைய தினம் என்று அறிவிக்கப்படுகிறது, பிறை தென்பட்டு விட்டது, நாளைய தினம் பெருநாள் இருக்கிறது என்று சொல்லப்பட்டு விட்டால் அதிலிருந்து ஈதுல் ஃபித்ர் தொழுகை நடைபெறுவதற்கு முன்பதாக நீங்கள் கொடுத்து விடுங்கள். பெருநாளுடைய தொழுகை நடைபெறுவதற்கு முன்பதாகவே நீங்கள் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்து விடுங்கள், அந்த அரிசிகளை நீங்கள் கொடுத்து விடுங்கள் என்று நமக்கு தீர்ப்பாக சொல்லித் தருகிறார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூட சொல்லி இருக்கிறார்கள், ஜக்காத்துல் ஃபித்ர், ஈதுல் ஃபித்ர் இந்த நோன்பு பெருநாளுடைய தொழுகைக்கு முன்பதாக கொடுத்தால்தான் அது ஜக்காத்துல் ஃபித்ராக அமையும். அப்படி இல்லாமல் பெருநாள் தொழுகைக்கு பின்னாக அந்த உணவு பண்டங்களை, அரிசை நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னா அது சாதாரண சதக்காவாகத்தான் போய் சேருமே ஒழிய ஜக்காத்துல் ஃபித்ராக போய் சேராது என்ற கருத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். எனவேதான் அந்த அரிசை நாங்கள் கொடுக்கின்ற பொழுது சிறந்த நேரம் எப்பொழுது பெருநாள் என்று அறிவிக்கப்படுகிறதோ, மகரிபுக்கு பின்னால இன்றைய தினம் பிறை கண்டாச்சு என்று அறிவிக்கப்படுகிறதோ அதிலிருந்து நீங்கள் பெருநாள் தொழுகைக்காக வேண்டி செல்வதற்கு முன்னால் அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை நிறைவேற்றி விடுங்கள் என்பதுதான் சிறந்த கருத்தாக இருந்து கொண்டு இருக்கிறது. அதே போன்று அது எந்த அளவு கொடுக்க வேண்டும் என்பதிலே இமாம்களுக்கிடையிலே கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. சிலர்கள் சொல்கிறார்கள், இலங்கையின் கணக்குப்படி 2.25 கிலோ கொடுக்கலாம் என்றும் சொல்கிறார்கள். இன்னும் சிலர்கள் சொல்கிறார்கள் 2.5 கிலோ கொடுக்கலாம், அதுதான் சிறந்தது என்றும் சொல்கிறார்கள். எவர்கள் எப்படி சொல்வதாக இருந்தாலும் நமக்கென்று ஒரு இமாம், மதஹபை நாங்கள் பின்பற்றக்கூடியவர்கள். இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய கருத்தின் பிரகாரம் ஜக்காத்துல் ஃபித்ரினுடைய அளவை அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் சொன்னார்கள், ஒரு சா கொடுக்குமாறு சொல்லி இருக்கிறார்கள். அந்த ஒரு சா என்பது எந்த அளவு என்பதை நிர்ணயிக்கின்ற பொழுது இமாம் ஷாஃபிஈ ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், 3 கிலோவும் 200 கிராமும் கொடுங்கள். இலங்கை கணக்குப்படி 3 கிலோவும் 200 கிராம்கள் கொடுங்கள் என்பதை அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். 2.5 கிலோ கொடுக்கலாம், தப்பு கிடையாது. என்றாலும் அது தப்பு கிடையாது என்று இருந்தாலும் கூட 3 கிலோ கொடுப்பதனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்பட போவதில்லை. சா என்பது சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு அளவினுடைய அந்த எல்லை 2.5 கிலோவா அல்லது 3 கிலோவா என்று பார்த்தால் அது எத்தனையாகவாலும் இருக்கலாம். ஆனால் 3 கிலோ 200 கிராம் என்பது அதிகப்படியாக இருக்கிறது. ஒருவேளை 3 கிலோவாக இருந்து நீங்கள் 2.5 கிலோ கொடுக்கப்பட்டு இருந்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதிலே சற்று குறைவாக கொடுத்தவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம். அதனால் எதையும் அதிகப்படியாகவே செய்வது அது ஒரு சிறப்புக்குரிய ஒரு கர்மமாக இருந்து கொண்டிருக்கிறது. வுது செய்கின்ற பொழுதும் முள்ளங்கை வரும் வரைதான் கழுவ வேண்டும் என்பது ஃபரது. என்றாலும் அதிகப்படியாக கழுவது ஒரு சுன்னத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டித் தந்த ஒரு வழிமுறை. இதே போன்று செய்கின்ற அமல்களிலே சற்று அதிகமாகத்தான் செய்தால் நமக்கொன்றும் குறைகள் ஏற்பட போவது கிடையாது. நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை யாரு கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் சொல்லித் தருகிறார்கள். ஒருவருக்கு பெருநாளுடைய தினத்திலே தானும் உண்டு, தன்னுடைய பொறுப்பின் கீழ் இருக்கக்கூடியவர்களும் சாப்பிட்டு பெருநாளுடைய ஆடைகள் எல்லாம் அணிவதற்கும் அன்றைய செலவீனங்களுக்கெல்லாம் செலவுகள் கொடுப்பதற்கும் அவைகளை செலவழிப்பதற்கும் பணம் இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக பெருநாளுடைய தினத்தை சந்தோஷமாக கழிப்பதற்கு தான் உண்டு உடை அணிந்து அதற்கு மேலதிகமாக இருக்கக்கூடிய பண வசதிகள் யாரிடத்திலே இருக்கின்றதோ அவர்கள்தான் இதை கொடுக்க வேண்டும் என்பதையும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதிலும் யார் யாரெல்லாம் நோன்பு பிடிக்க தகுதியானவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சிறியவர்களாக பெரியவர்களாக பெண்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ வயோதிபர்கள் அனைவருக்கும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி கூறிக்கொண்டு இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய காலத்தில் ஜக்காத்துல் ஃபித்ரை கூட்டாகவும் சேர்த்து கொடுப்பார்கள். ஜக்காத்துல் ஃபித்ரை கூட்டாக பள்ளி வாசல்களில் நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து அதை கூட்டாக வைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கமும் அந்த காலத்தில் இருந்தது. சில ஊர்களில் அப்படியான பழக்கத்தை இன்னும் மேற்கொண்டு வருகிறார்கள். ஜக்காத்துல் ஃபித்ரை அந்த அரிசிகளை எல்லாம் பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்து கொடுக்கப்பட்டு பள்ளியினுடைய பொறுப்புதாரர்கள் நிர்வாகிகள் அறிவார்கள் எந்த வீடு ஏழை ஏழ்மையான வீடு, எவர்களுக்கு உணவு தேவைப்படுகிறது, எவர்கள் ரொம்பவும் உணவுகளில தேவை காணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து வைத்திருப்பது நிர்வாகிகளுடைய பொறுப்பு. பள்ளிவாசல் நிர்வாகம் என்றால் ஊர் மக்களை பற்றி அறிந்திருப்பது பள்ளிவாசல் நிர்வாகிகளுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பை பற்றி நாளை கியாமத்துடைய நாளையில் அல்லாஹ் கேட்பான் அவர்களிடத்தில். உங்களுடைய பள்ளியை சூழ உள்ள இடத்தில் தேவையானவர்கள் எவர்கள் பசியில இருக்கிறார்கள், எவர்கள் பள்ளிக்கு வராமல் இருக்கிறார்கள், இவைகள் எல்லாவற்றையும் பள்ளிவாசல் நிர்வாகிகளிடத்திலே அல்லாஹ் கேட்பான். அவர்களுடைய பொறுப்பிலே இருக்கின்றது ஒன்றுதான் இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை ஒன்று சேர்த்து அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை யாருக்கு தேவையோ அவர்களிடத்தில் போய் ஒப்படைப்பதும் அவர்களுடைய பொறுப்பில் ஒன்று இருக்கிறது. விரும்பியவர்கள் அவர்களுடைய வீடுகளில் யார் யாரெல்லாம் இருக்கிறார்களோ, மிஸ்கின்களாக இருக்கிறார்களோ, தேவை காணக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுத்து விடலாம். அதிலும் குடும்பத்தார்களில் யாரெல்லாம் கஷ்டமாளிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப மிகவும் ஏற்றமானது ஒன்று. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டவாளிகளுக்கு அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுப்பது. என்றாலும் அப்படி இல்லை, நமக்கு தேடி பிடிப்பதற்கு கஷ்டமாக இருக்கிறது என்றால் அந்த பொறுப்பை பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் எடுத்து அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை ஒன்று சேர்த்து அதை ஊர் மக்களுக்கு விநியோகம் பண்ணுவது, கொடுப்பது மிகவும் ஏற்றமான ஒரு கர்மம். நபியுல்லாஹ்.